ஃபேமிலிஸ் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா சர்வைஸ், அங்கே போய் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நான் வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். என்ன சார் எங்கேயோ பார்த்துட்டு இருக்க, எங்கே போயிட்டு இருக்க சொல்லாமல் அப்படியே?
வேகமா வந்தோம்ல, அதனால மூச்சு வாங்குதா, அதான் அப்படியே ஸ்லோவா வேடி பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ஆ
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, அது எங்கே போகிறோமோ அங்கே போய் சொல்றோம்.
சொல்ல மாட்டானா இவன்?
இப்போதைக்கு நம்ம ரெடின்ஸ் போயிட்டு இருக்கோம். அங்கே போய்
நான் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தனால எங்களுக்கு ஆட்டோ ஏறினோடனே மூச்சு வாங்குது.
நாங்கள் வந்து ரெடின்ஸ் போயிட்டு அப்புறமா திருப்பி வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
இந்த மாதிரி இயற்கையாக பார்த்துட்டு போகிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
இந்த மாதிரி
அப்படியே நீங்களும் எங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க.
ட்ராவல் பண்ணுங்க. ஓகே, பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு நாங்கள் பஸ்ஸில் போவோம்.
எல்லாத்தையும் பா பார்க்க.
தண்ணி தாங்க.
டிராஃபிக்காக இருக்கு.
ம் நான் தண்ணி குடிச்சிக்கிறேன்.
பஸ்ஸை பிடிச்சிருவோமா விட்டுருவோமா தெரியல. பஸ்ஸை பிடிச்சிருவோமா? லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருவோம், நம்பிக்கையோட இருந்தா பிடிச்சிடலாம். தெரியலையே,
ஆமாம், ஒரே டிராஃபிக். அதுக்குள்ளே தண்ணி தாக.
பாருங்க எவ்வளோ டிராஃபிக்னு.
அது எதனால எங்கள் வண்டி டேர்ன் ஆகுது, அதனால அதனால டிராஃபிக். வண்டி டான்ஸ்லாம் ஆடுது.
கிடு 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 கிடுன்னு.
டிடுக் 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 டிடுக். ஓகே, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, கிளியர் ஆயிடுச்சு.
இப்போ ஆட்டோ ஸ்பீடா போகும்,
வண்டி ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிருச்சு.
ஆட்டோ ஸ்பீடா
அடுத்து ஒரு ஜங்ஷன் வந்தோம், அங்கே ஒரு வண்டி.
டிராஃபிக். இப்போ ரெடின்ஸுக்கு நீங்க வந்தீங்கன்னா,
கொஞ்சம் டிராஃபிக்காக தாங்க இருக்குது. ரெடில்ஸ் பஸ் ஸ்டாண்ட் தான் போக போகிறோம்.
இப்போ ரெடில்ஸ் நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு இடத்த காட்டுறேன். அங்க கண்டிப்பா நீங்க ஃபுட் ட்ரை பண்ணி பார்க்கலாம், செம்மையா இருக்கும்.
செம்மையாக இருக்கும். எனக்கு அடிக்கடி அடிக்கடின்னு இல்லை, எப்பனாச்சும் நான் வந்து சாப்பிடுவேன்.
வெயிட் பண்ணுங்க, நான் காட்டுறேன். Wait and see.
Okay, இன்னும் கொஞ்சம் தூரம். அதுக்கு முன்னாடி போகிற வழியில என்ன ஒன்று இருக்கு? என்னது?
என்னது?
புழல் ஏரி.
ஆ எஸ், அது செம்மையா இருக்குங்க.
புழல் ஏரி.
ஒரு தண்ணியா படர்ந்து இருக்கும்.
ஆனால் எங்களால் அங்கே போக முடியாது.
நாங்க அப்படியே காட்டுறோம், வெயிட் பண்ணுங்க, காட்டுறோம்.
முடிஞ்சா ட்ரை பண்ணலாம், நாங்கள் காட்டுறோம்.
எஸ், உங்களுக்காக முடிஞ்சா ட்ரை பண்ணுறோம்.
எங்கள் வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எந்த ஊர்லலாம் வந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள், சரிங்களா?
அதே மாதிரிங்க நாங்கள் எப்படி நாங்கள் நல்லா போடுறோமா எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, அது சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க.
சொல்கிறாங்க, கமெண்ட்ஸ் ஒன்றத்துலாம் கூட கொடுத்துருந்தாங்க, நீ நல்லா டான்ஸ்லாம் பண்ணுவீங்கல்ல அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
எஸ், லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்க.
இருந்தாலும் எந்தெந்த ஊருன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன், சொல்லுங்கள். உங்களோட ஆதரவை எப்போதும் எங்கள் சேனலுக்கு கொடுங்க.
எஸ்,
புழல் ஏரி கிட்ட, புழல் ஏரி அதான் பேக் சைடு நாங்கள் தருவோம்.
ஏய்
ஆனால் வந்து கவர் பண்ண முடியுமான்னு தெரியல.
கவர் பண்ணுவோம் உங்களுக்காக.
முடிஞ்ச அளவு நான் காமிக்கிறேன்.
வந்து வா அப்படியே காமி, அப்படியே கேமரா திருப்பிங்களேன்.
இதோங்க ஆப்போசிட்ல தாங்க வரும்.
ஆப்போசிட்ல தான் இருக்கு அந்த ஏரி.
இங்கே ஆப்போசிட்ல தான்
வந்துட்டோம். அதான் தண்ணி, புழல் ஏரி தண்ணி.
ஆ நாங்கள் ஆப்போசிட்ல இந்த சைடு போகிறனால அந்த சைடு கவர் பண்ண முடியல. என்னைக்குனா ஒரு நாள் நான் வந்து காட்டுறேன்.
நாங்கள் முடிஞ்சா வரும்போது உங்களுக்கு கவர் பண்ணுறோம்.
ஆ நம்ம வர நான் நைட் ஆகிடுங்க.
ஆமாம், வரும்போது இந்த வழியாக தான் வரும், நைட் வரும். ஆனால் கொஞ்சம்
ஒரு நாள் பகலில் போடலாம்.
இப்போதான் எஸ் எஸ்
அடுத்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடில்ஸ் வர போகுது.
அங்கே நம்மளுக்கு பிடிச்சது ஒன்று வரப்போகுது. உங்களுக்கு காமி, அது ஈஸியாக உங்களுக்கு காமிக்கலாம்.
நம்மளுக்கு பிடிச்சது. ஆனால் இங்கே சாப்பிட அதுவும் அங்கே வண்டி போயிட்டு இருந்தால் சரியாக காமிக்க முடியாது. அந்த சைடு கொஞ்சம் வண்டி சவுண்டு நிறையா கேட்க தாங்க செய்யும். நான் எங்கள் வீடியோவில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு வந்து போனால் ரேவதி ஸ்டோர் இருக்கும் கொஞ்சம் தூரத்தில்.
ரேவதி
இப்போ வந்து நம்ம ரெடில்ஸு கூட் ரோடு கூட் ரோடு வந்தாச்சு.
அப்படியே காட்டு, அப்படியே காட்டு, அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. நான் பார்த்தேன். ஆ எப்படினாலும் பஸ் அப்படிதான் வந்துட்டு தான்
ஆ எங்கே திரும்புவோம்?
இப்படிதான் வந்துட்டு தான்
இப்படிலாம் திரும்ப தான் எஸ் அங்கே
ஏதோ வந்து
ஆமாம், ட்ரை பண்ணி பாருங்க.
அங்க அங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இப்போ வந்து நீவா வந்து பிரிஞ்சு போடுறாங்க.
இப்போ இந்த மந்த் வந்து நியூவாக வெஜ் பிரிஞ்சிலாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பிரியாணியும் வச்சு
பிரியாணி தான், வேற என்ன?
பிரியாணி குஸ்கா இது ரெண்டுமே போட்டிருந்தாங்க.
ரெண்டும் ஒன்று தான்டா.
அதே மாதிரி இப்போ பிரிஞ்சு போடுறாங்க.
அது இந்த மா இந்த மந்த் நாங்கள் இன்னும்
நாங்கள் தெரிஞ்சு சாப்பிடல.
ஆனால் இனிமேல் நான் இல்லை, இனிமேல் டேஸ்ட் பண்ணிடலாம் கூடிய சீக்கிரத்தில்.
டேஸ்ட் பண்ணல. ஆமாம்,
நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்கு?
யாருன்னா ரெடின் சரௌண்டிங் இருந்தீங்கன்னா
நீங்கள் யாருன்னா சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்கு?
என்னது இது?
வேறு எதனா இங்கே ஃபேமஸாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியல. ஓகேங்களா?
வாட்டர்
தெரியலையே, இங்கே ஏதோ நின்றுட்டு இருக்காங்க.
மனித சங்கிலி. ஒருத்தர் கை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். மனித சங்கிலி.
ஓகே, எதுக்காகன்னு தெரியல.
ஏன்னா ஒன்று சொல்லு, அது மாதிரி எதனா ஒன்று சொல்லி கவனம் ஈர்க்கலாம்.
எங்களுக்கு தெரிஞ்சதை பேசியிருக்கோங்க. சரிங்களா?
இப்போ நான் பஸ் ஸ்டாண்டர்டு அரை வாங்க போகிறோம்.
என்ன பேச போகிற? பஸ் ஸ்டாண்டுக்கு போக போறியா? நாங்கள் டிராஃபிக்கில் நின்றுட்டு இருக்கோம்.
எஸ், டிராஃபிக். அடுத்து பஸ் ஸ்டாண்டில் போவோம்.
கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோ.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஆட்டோ விட்டு இறங்க போகிறோம். பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோங்க. ஒரு வழியாக செங்குன்றம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. பஸ்ஸில் வந்து சாங்ஸ் ஓட்டிகிட்டு இருந்தனால தான் இப்போ பேக் வாய்ஸ் போட்டு பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ நியூவாக செங்குன்றம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போ மாற்றிட்டாங்க, புழல் ஏரிக்கு ஆப்போசிட்டில். அதனால அங்கே வந்தாச்சு. பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் புழல் ஏரி இருக்குது. அதுதான் ஜித்து அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். அது கை காட்டுறான் பாருங்கள், அங்கே தான் இருக்குது.
அவ்வளோதான், பஸ் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சு.
இறங்கியாச்சு. அடுத்து இங்கேருந்து ஒரு ஆட்டோ. இதான் ஆண்டாள் குப்பம். திரும்பி இன்னொரு பஸ்ஸில் போகிறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா மணலி புதுநகர். ஓகேவா? வாங்க அப்படி போவோம். கோவில் திருவிழாக்காக ரோடு தெரியல, ரோடெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே மணலி புதுநகர் தான். டேர்னிங் தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் பண்ணிடலாம். நம்ம எங்கே போகிறோன்றத உங்களுக்கு நான் அப்படியே காமிக்கிறேன். ஓகேவா? நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் இங்கே வர்றது தூரம் தான். அங்கேருந்து ஆட்டோ வந்தோம். திரும்பிக்கும் ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அங்கே பஸ் ஸ்டாண்ட் மாற்றுறனால திரும்பி அங்கேருந்தும் பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போகிற பஸ்ஸில் வந்து அது ஃப்ரீ தான், டிக்கெட் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிக்கலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில். திரும்பி அங்கேருந்து ஒரு பஸ் ஏறினோங்களா, திரும்பி இறங்கிட்டு ஆண்டாள் குப்பம் இறங்கிட்டு இப்போ அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு மணலி புதுநகருக்கு. கொஞ்சம் லாங் தான் எங்களுக்கு. இந்த நியரில் யாருன்னா இருக்கீங்களா? திருவிழா கடைலாம் போட்டிருக்காங்க. திருவிழான்னு சொல்லிட்டேன், கெஸ் பண்ணியிருப்பீங்க. ம் சரிங்க, போவோம். திருவள்ளுவர் சிலை. ஐயோ, பேக் கேமரா போடுறேன். என்ட்ரன்ஸ்க்கு போகிறோம். அப்படியே ட்ராவல் வாங்க. ஐயா வைகுண்ட பதி வந்தாச்சு. தான் கோவில் வருது. நம்ம
நேரா தானே நிறுத்துறேன்னு சொன்ன, அப்புறம் அங்கேயே வைகுண்ட பதின்னு நிறுத்திட்ட சொல்ற.
ஐயா வைகுண்ட தர்மபதி வந்தாச்சு.
இங்கதாம்மா.
வந்து இறங்கியாச்சுங்க. கோயில் உள்ளதான் என்ட்ரி. வந்துட்டோம். ஆப்போசிட்ல தான் கோவில். கோயிலுள்ள போகலாம்.
நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. ஐயா வைகுண்ட தர்மபதி. இதான் மணலி புதுநகர் ஐயா கோவில். இதான் என்ட்ரன்ஸு. ஓகே, நாங்கள் வந்து செப்பல் விட போகிறோம். அங்கே தான் டோக்கன் போடுவாங்க செப்பலுக்கு. விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கோயில் உள்ளே போகலாம். இந்த சைடு வந்து இங்கே தான் உரகிணறு இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு வந்த அங்கே வந்து சுருள்னு சொல்லுவோம். பூஜைக்கான பொருள் எல்லாமே பதம் தெளித்து எடுத்துகிட்டு போயிட்டு ஐயாவுக்கு சுருள் கொடுப்போம்.
உரகிணறு. ஆமாம்,
அப்பா வந்து தண்ணி இறைக்கிறாங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் வந்து இங்கே உடைக்க மாட்டாங்க, முழுசாக தான் விற்பாங்க ஐயா வெளியில்.
கோயில் உள்ளதான் போகிறோம்.
அப்படியே கோயில் உள்ளே போகலாம் வாங்க, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து.
என்ட்ரன்ஸு அப்படியே உள்ளே போயாச்சுங்க. கொடிமரம் இதாங்க கொடிமரம். வாங்க சுருள் கொடுக்க போகலாம். நான் பேசுகிறது கொஞ்சம் கம்மியாக கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வாய்ஸ். இப்போ வந்து சுருள் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கோயில் பிரகாரம் வந்து ஃபுல்லாகவே சுற்றி கும்பிடலான்ட்டு சுற்றி கும்பிட போயிட்டோம். இதான் வந்து ஐயாவோட வடக்கு வாசலுங்க. இதான் எங்கள் அப்பா, என் பொண்ணு, அந்த சைடு சித்து வந்து ஏதோ பார்த்துட்ருக்கான். சுற்றி கும்பிட்டு உள்ளே வந்தாச்சு. நட திறக்கிறதுக்காக உள்ளே வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமே தான் திறக்க போகிறாங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து அப்படியே ஐயாவை பாருங்கள். நட திறக்கிறாங்கங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். ஐயாவோட அருள் உங்களுக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும். நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஐயா உண்டியா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு க்ளோஸ்அப்பாக எடுத்திருக்கேன். ஏன்னா பின்னாடி இருக்கவங்களும் நான் வந்து செல் வச்சு எடுக்கிறனால அவங்களும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதுக்காக தான் ஓரளவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ உச்சி படிப்பு படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதையுமே வந்து ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ண முடியல, ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன் உச்சி படிப்பு. படிக்கிறத நீங்களும் அப்படியே கேளுங்க.
ஐயா ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்று.
மதியம் இப்படி தாங்க உச்சி படிப்பு படிப்பாங்க. இப்போ நான் வந்து பேக் வாய்ஸ் தரேன். ஏன்னா அங்கே படிக்கும்போது பேச முடியாது இல்லைங்களா? இப்படி தான் வந்து பணிவிடை வந்து செய்வாங்க. இப்போ வந்து நம்ம கருவறை உள்ளே போகணும், சரிங்களா?
சிவ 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 அரோகரா.
அங்கேயும் போயிட்டு நம்ம சுற்றி கும்பிட்றேன். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப கிட்டையே வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம
வந்துட்டு வந்தாச்சு.
சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. என்ன சாப்பிட்டோம்?
சாப்பாடுறதுக்கு.
சாப்பாடு, கூட்டு, மோர், ரசம், பஸ்.
ரசம், சாம்பார், அடுத்து பாயாசம் எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம்.
எஸ். சரி, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நாங்கள் போடுற வீடியோ ஷேர் பண்ணுங்க.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த சந்திக்கலாம்.